நம்ம தமிழ் பொண்ணுங்களுக்கு பிடிச்ச மல்லிப்பூ வைக்கலான்னு முந்திரி பக்கெட்டோட வந்தேன். தலையில வச்சு விட்டா கொன்னுருவாங்க, அதனால பக்கெட்ல எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்காக ஒரு காலி பக்கெட்டு, கடையில் வாங்கின மல்லிப்பூ செடி, மக்க வச்ச உரம், கொஞ்சம் சாம்பல், இது கூட வேற என்ன போடலாம்னு பார்த்தா தானா வந்து தலையை கொடுக்குது இந்த செடி.
புயலே புயலே சுத்தி வரும் புயலே, பதினெட்டு வயசு புயலே.
இதெல்லாம் நமக்கு தான் வேஸ்ட்டு செடி. ஆனால் வந்து செடிக்கு போட்டால் நல்ல உரம்னு அதை போட்டுட்டு கூட நம்ம கொண்டு வந்த உரமெல்லாம் ஆஃப் பக்கெட்டில் ஃபில் பண்ணிட்டு மல்லிப்பூ கொடுத்தா பொண்ணுங்க வெக்கப்படுவாங்க. ஆனால் இங்கே மல்லிப்பூ சட்டை கழட்டினா செடியே வெக்கப்படுது.
இளமைய வருடுறானே, இதயத்தை திருடுறானே.
அந்த அழகுல அப்படியே ஆடாமல் அழுங்காமல் அசையாமல் தூக்கி பக்கெட்டில் வைக்கணும். கொஞ்சம் ஆடுனா கூட மண்ணில் அப்படியே கீழே விழுந்துரும். இப்போ அதில் கொஞ்சம் மறுபடியும் மண்ணை போட்டு அது மேலே கடலைக்காயை போட்டாச்சு. இதே மண்ணை ரொம்ப ட்ரை ஆகாமல் பார்த்து மண்புழு வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். அவ்வளோதாங்க. பூ பூத்ததும் ஏரியாவில் ஒரு அக்கா மல்லிப்பூ முல்லைப்பூ முளம் பத்து பத்துன்னு வருவாங்க. அந்த அக்கா கிட்ட இந்த பூவெல்லாம் கொடுத்து மல்லிப்பூ டீலர் ஆயிட வேண்டியதான்.
ராயா, மல்லிப்பூ வேணா போயா, மாலைய வாங்கி தாயா.